எட்டர்னல் now experiment challenge. எப்பெல்லாம் நீங்க அந்த கடந்த காலத்திலேயோ இல்லை எதிர்காலத்திலேயோ அப்படியே தன்னை மறந்து போய் உட்காந்துருக்கீங்களோ, விழிச்சிட்டு பாருங்க. ஆ, உங்களை நீங்களே பிடிங்க. What is real right now? அந்த ரைட் now ஒரே ஒரு ரெண்டு சென்டென்ஸ்ல எழுதிக்கோங்க. ஃபுல்லி ப்ரெசண்டாக இருந்தீங்கன்னா ஒரு செல்ஃபி எடுத்து அந்த நேரத்தில் என்ன எக்ஸாக்டா எக்ஸ்பீரியன்ஸ் பண்றீங்கன்னு ஒரு சென்டென்ஸ் எழுதிக்கோங்க. அகத்திலும் இகத்திலும் எல்லா டிஸ்ட்ராக்ஷனையும் தவிருங்க. ஏன் செல்ஃபி எடுக்க சொல்றேன்னா, எத்தனை தடவை உங்களை கேட்ச் பண்றீங்கன்னு நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு. தட் மொமெண்ட்டை போஸ்ட் பண்ணி எட்டர்னல் now சேலஞ்சுன்ற ஹேஷ்டேக் போட்டு அட் ஸ்ரீ நித்யானந்தாக்கு டேக் பண்ணி விடுங்க. உங்களுடைய கொஸ்டின்ஸ்க்கும் சந்தேகங்களுக்கும் விடையளிக்கிறேன்.